ரொம்ப கொஞ்சம் ஒரு நாள் நான் வந்து உள்ளார தீபம் ஏற்ற சொல்லிட்டா தினமும் பழக்கமாக இருந்தாலும் அவங்க போக மாட்டாங்க. அவ்வளோ தூய்மையாக ஆலய தூய்மையே ஆண்டவன் சேவை. சுவாமியை வந்து ஐயாவுக்கு மட்டும் அவங்க குழந்தை படிக்கிறாங்க. தர்ம சக்கரத்தை திரு இதுதான் ஒரு சனாதன தர்மம். நம்மள்ட்ட நூல் வருது, வாங்கி வச்சுக்கலாம், இருந்தாலும் கொடுத்தாங்க பாரு. அந்த உடைய அன்புக்கு சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சரும் என்று அடியோம் உங்களுக்கு கைங்கரியம் செய்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, திருச்சி பக்கத்தில் திருப்பராய்த்துறை. இதை ஆரம்பித்தவர் ஸ்ரீமத் சுவாமி சித்பானந்தர். பொள்ளாச்சி பக்கத்தில் செங்குட்டப்பாளையம். நிறைய படிப்பு, ஆறு கல்லூரியில் மாணவர்கள்லாம் தேர்ந்தெடுத்து முதன்மையாக வந்தார். வெளிநாடு போகிறதுக்குள்ள இங்கேயே குரு சேவை பண்ணார். ராமகிருஷ்ண மடத்தில் ராமகிருஷ்ண வித்யாலயத்தில் ஆசிரியராக இருந்தார். பத்து வருஷம் ஊட்டியில் இருந்து பணி செய்தார். எதற்காக அதை சொல்கிறோம் அப்படின்னா, அப்படியெல்லாம் உடுத்த உடை இல்லை, அடுத்த வேளை உணவில்லை. அப்படிப்பட்ட இவங்க கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா சாமி தெரியும். அப்படி நடந்து வந்தா இந்த முடுக்கான நிலை வர வராங்களா இந்து மாஸ்டர். அப்படி பள்ளி மாணவர்களுக்கு வர்றவங்க ஓட்டுநர் சொல்லுவாங்க, சாமி கிளாஸ் எடுத்தா படிக்கவே இல்லை வீட்டில் அப்படின்னு. அது அவங்க புகழ்ச்சிக்காக சொல்லக்கூடியது. ஏதோ இங்க இருக்கிற கிரிவலம் இருக்கிற மாதிரி கிடையாது. கொடுத்த அந்த சாமிக்கும் அம்பிகைக்கும் எனது பாத நமஸ்காரங்கள். தினமும் பா லலிதா சகஸ்ரநாமம் திருப்புகழ். அடுத்த முறை சுவாமி இன்னைக்கு மூன்று விழா வச்சிருக்கான். திருவள்ளுவர் விழா படம் இருக்கு. சுருங்க சொன்னா ஒன்றரை அடி இருக்குன்னா கால் அடி நாம நடக்கிறதுக்காக வச்சிருக்காரு. அடுத்தது ராமகிருஷ்ணன் பத்தி சாமி சொன்னாங்க, அவர் பெட்டுக்கு அடியில ஒரு பத்து பைசா இருந்தாலும் கூட குத்துது அப்படின்னு சொல்லுவாராம். நாணயத்தை கையில் தொடாத நான் நயமாக இருந்தவர் உலகெல்லாம் உணர்ந்தது போதற்கு அரியவன் என்று சொல்வதால அந்த அளவுக்கு ராமகிருஷ்ண பெருமானுடைய சொன்னார்கள். அன்னை சாரதா தேவி ஐந்து வயதிலே ஜெயராம்பாடி அப்படி அவர்கள் திரும அவருடைய இறைவனுடைய ஞாபகமாகவே காளி தெய்வமாக சுரூபமாக இருந்தவர். விவேகானந்தரை பற்றி சொன்னார். இப்படி ஓடுற பாம்பு அப்படி கையில் பிடிச்சி ஒரு ஒரு ஆள் ட்ரெஸ் இல்லாத போகிறான். அந்த புத்தகம் படித்தா உங்களுக்கு தெரியும் விவேகானந்தர் வாழ்க்கை. திருப்புகழ் பாருங்க, திருவாசகம் பாருங்க, இதெல்லாம் மிக குறைவு, வெளியில எங்கேயுமே கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. இது நாங்கள் விளம்பரத்துக்காக இங்கே நாங்கள் படுத்தலை, மற்றவங்க மாதிரி வாகனத்தில் விளம்பரப்படுத்தலை. ஐந்து லட்சம் பிரதிகள் கிட்டத்தட்ட பாரத பிரதமர் மோடி அவர்களால் மொழி பெயர்த்த நூல்கள் விற்பனையாகி உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் வயதுக்கு வரணும்னு நம்மளால முடியாது. எண்பத்தஞ்சு வயசு முடிச்ச விட்றா சோ அப்படின்னு சொல்லி மேலே ஏறி வந்து எல்லா இடத்துலும் நாகை பார்த்தா சென்னையில் இருப்பாங்க. அப்படி ஒரு இடத்துல கூட ஒரு உண்ண உணவில்லை என்றாலும் உடுத்த இருந்தாலும் தொடர்ந்தாவோட ஒரு பணி இன்று தமிழகம் உள்ள அயல்நாடுகளிலும் இருக்குது. இன்று எங்கும் கிறிஸ்டியன் முஸ்லீம் மறந்துடாதீங்க. உங்க இல்லத்துல சொல்லுங்க, சாமிக்கு ஒரே வேண்டுகோள், பிள்ளைகள் நீங்கள் தவற வேண்டும். பிள்ளைகள் கையில் ஒரு நாமாவளி சொல்ல வேண்டும். சிவாய நமக ஒரு அர்ச்சனை நாமாவளி, ஒரு அர்ச்சனை, அட்லீஸ்ட் ஒரு குறள், எதையாவது ஒன்று தினசரி தியானம். சாமி சொல்லுவாங்க தினமும் அர்ச்சனை வச்சு ஒருத்தன் வந்தா போதும் அப்படிம்பாங்க. யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், வந்துட்டு போனா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
திரும்ப இன்னைக்கு கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக தான் பழக்கம் உள்ளதான். அதுக்கப்புறம் அடிதான் திருப்புகழ் நடந்தது. இப்போ சுவாமியை வச்சு அடுத்து பண்பாட்டு பயிற்சி ஆரம்பிக்க போகிறோம். இன்னைக்கு நடந்தது. இது அப்படியே கற்பக விருட்சமாக மலர உங்களுடைய ஆதரவு என்றும் இருக்க வேண்டும். ஆன்மீகத்திற்கு இல்லத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு உள்ளத்தில் பதிவு செய்ய வேண்டும். இதுதான் தபோவனத்தினுடைய இது. இது எங்க இருக்குங்க? திருச்சியிலேருந்து பதினைஞ்சு கிலோமீட்டர் திருப்பராய்த்துறை. சுவாமி காஞ்சி பீடாதிலேருந்து அவங்க ஒரு சுவாமி, அவரும் படித்தவங்க பண்ணி, ஸோ அவங்களும் நிறைய சேவை பண்ணிட்டு வராங்க. அதனால் இவங்கெல்லாம் ஒரு வயதாகி நமக்கெல்லாம் ஒரு இளைஞர்கள் போல் காட்சியளிக்கின்ற வீர விவேகானந்தர் போல இருக்க அவருடைய பொற்பாதங்களை சிறியன் வணங்கி, திருப்பராய்த்துறை எங்கே சொன்னாங்க ஞாபகப்படுத்தணும். திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு தடவை அங்கே போங்க. அங்கே போனீங்கன்னா நம்ம பிள்ளைங்க ஏன் என்ன தவம் செய்தோம், என்னமா தவம் செய்தோம். காவேரி ஆறு, அகண்ட காவேரி, இந்த பக்கம் ஸ்ரீரங்கம் வைணவ பெருமாள், இந்த பக்கம் திருப்பராய்த்துறை காரணீஸ்வரர். அற்புதமாக அந்த குடமுழுக்கு போய் பாருங்க. ஐப்பசி ஒன்றுன்னா அங்கே போயிடணும், கடைசின்னா மயிலாடுதுறை. இதை ரெண்டையும் மறக்காத என்ன. இன்னும் நிறைய சொல்லலாம். சுவாமி பணிகள் இருக்குது, செல்லணும். இவங்களுக்கு கல்லூரி இருக்குது, சோழவந்தான்னு ஒரு கல்லூரி இருக்குது. அங்கேயும் குருகுலத்தில் தான் இருக்கும். வெள்ளை ஆடை வெள்ளை சட்டை தான் இருக்கும். அங்கு ஒரு ரெண்டு ஆண்டுகள் பணி செய்த முப்பத்தி ஒரு வருடங்கள் ஆசிரியராக இருந்தவர்.